கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தே.மு.தி.க விஜய் பிரபாகரன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் தே.மு.தி.க கட்சி நிர்வாகிகளின் இல்ல நிகழ்ச்சிகளில் விஜய் பிரபாகரன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழ்நாட்டில் திமுக கட்சியினர் இந்தி மொழி வேண்டாம் என்று கூறி வருகின்றனர். ஆனால் மக்கள் பல்வேறு மாநிலத்திற்கு பிழைப்பை தேடி வேலைக்கு செல்கின்றனர். அப்படி செல்லும் வகையில் தமிழ் மொழி ஒன்றை வைத்துக்கொண்டு எப்படி பிழைக்க முடியும்? தமிழ்நாட்டு மக்கள் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா என பல்வேறு மாநிலத்திற்கு செல்கின்றனர். அங்கு தமிழ் மொழியை மட்டும் வைத்துக்கொண்டு எப்படி பிழைக்க முடியும்? இந்தி மொழி என்பது நம் முகத்தில் அணியும் கண்ணாடியைப் போல், வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் கழட்டி வைத்து விடலாம். இந்தி மொழி தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மொழிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கே எஸ் சின்னராஜ் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட மாநில நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
கருத்துக்களை சொன்னார். நல்ல ஒரு என்று சொல்வார்கள். மக்களாகிய நீ வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு விஜயபிரபாகரன்.